அஜித்குமாரோட கொலை இதுவும் ஒரு வகையான ஆணவ கொலை தான். அதிகாரத்தில் இருக்கோன்ற அந்த ஆணவம் இருக்கு இல்லையா, அதோட வீரியந்தான் அந்த அளவுக்கு போட்டு விடிய விடிய அடிச்சிருக்காங்க. ஏடா பொசுக்குன்னு கொலைன்ட்ட, இதுக்கு பேர் வேற என்னமோ வச்சிருக்காங்கடா அவங்க. இந்த லாக்அப் டெத்து, கஸ்டோடியல் டெத்து, இந்த லாக்அப் டெத்து கஸ்டோடியல் டெத்தெல்லாம் ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போய் சாவுறாங்க பத்தியலா. அதாவது லாக்அப்புக்குள்ளே வச்சு எஃப்ஐஆர் போட்டு விசாரணையில் அவன் உசுறு அவன் உடம்பை விட்டு ஓடி போச்சுன்றாங்கல்ல, அதுக்குத்தான் இந்த லாக்அப் டெத்து கஸ்டோடியல் டெத்தெல்லாம். இதுக்கு பேர் கொலை. அதுவும் சாதாரணமான கொலையில் கொடூரமான ஒரு கொலை. ஆனால் எவ்வளவோ பேரை சாவடிச்சு எவ்வளவோ பேரை சாவடிச்சு சத்தம் இல்லாமல் உட்கார்ந்துருந்தாங்க சார். ஒரு கோயில் செக்யூரிட்டி ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையும் குழி தோண்டி போச்சுனா எப்படி இருக்குன்னு தோலை உரிச்சு காமிச்சிருக்காப்புல. இந்த நேரத்தில் உண்மையிலேயே யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், யாரு பக்கம் நிற்கணும்? அஜித்குமார் பக்கமா, அதிகாரிகள் பக்கமா? இல்லைப்பா, பல பேர் அவங்களுக்கு இன்னமும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அதிகாரிகள் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரியே பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. இந்த அதிகாரிகளுக்கு இந்த சிஸ்டமும் துணை போயிருக்கு. அதுக்கு தெரியாமலேயே அதுக்கு தெரியாமலேயே ஒட்டுமொத்த சிஸ்டமும் அவங்க பக்கம். சார், காவல்துறை கட்ட பஞ்சாயத்து எவன் வேணாலும் பண்ணலாம். ஆனா காவல்துறை காவ அந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா? கோர்ட்டுல குனிய வச்சு குத்திருக்காங்க, மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் கேட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் எங்க, எந்த அதிகாரத்துல நீ அவனை தூக்குன, நினைச்ச நேரத்திலலாம் இறக்கி வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்கிய எப்படி, இதுக்கெல்லாம் உனக்கு எவன் பர்மிஷன் கொடுத்தான்? இந்த அளவுக்கு அவனை போட்டு நொக்குறிய, அந்த அளவுக்கு உனைய எவன் வந்து ப்ரெஷர் பண்ணது? எல்லாத்தையும் சொல்றானா எதுக்கு வாயை திறக்காம மூடிக்கிட்டு உட்கார்ந்து வந்திருக்காங்க கோர்ட்டில். அந்த பையனோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அடிச்சு படிச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா சித்திரவதை செஞ்சு கொன்றிருக்காங்க. கொன்று இன்னும் சொல்ல போனா அவனை நினைச்சிருந்தா காப்பாற்றி இருந்திருக்கலாம் உண்மையிலேயே. உடனே பொட அதாவது இந்த பட்டுன்னு உசுறு போகல, அந்த பல்ஸு கொஞ்சம் கொஞ்சமா டிராப் ஆயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா டிராப் ஆயிருக்கு. நினைச்சிருந்தா காப்பாத்தி இருந்திருக்கலாம். ஆனா கேவலம் ஒரு செக்யூரிட்டி தானே, இவனுக்காக எவன் வந்து கேட்க வருவான்? நாதி இல்லாதவன் வெயிட் பண்ணு யோசிப்போம் அப்படின்ற மாதிரியே இருந்து அந்த உடம்பு அந்த உசுறு உடம்புலேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போனதை காப்பாற்ற மாட்டாங்களா? வழியில் உள்ளுக்குள்ள உடம்புல ஒவ்வொரு இடத்துலையுமே அதாவது நிறைய காரணம் சொல்கிறாங்க சார். இப்போ அந்த அஞ்சு பேரும் ஜெயிலுக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்களா? அவங்க அழுகிறதுனால போகிற உசுறு வரப்போகிறது கிடையாது. இந்த கேஸில் ஒருத்தர் ஒருத்தன் கூட தப்பிக்க கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. ஆக்சுவலி இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அசிங்கம், உண்மை. அதாவது அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்லையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் கொடுத்துருக்க ஒப்புதல் வாக்கு மூலம் அது. என்னன்னா சிபிஐக்கு நாங்கள் மாத்துறோம். ஆக்சுவலி விட விடாம போராடி இருந்திருக்கணும். சிபிஐக்கு விடக்கூடாது, நாங்களே எங்களில் நல்ல ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க எந்த விதமான ஒரு இதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, அழுத்தத்துக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, நேர்மையா நடந்துப்பாங்க, உண்மையை நாங்க கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி உண்மையிலே இதில் யார் யார் என்னென்ன ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும் சார், யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கா, எந்த அளவுக்கு இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆதாரபூர்வமா நிரூபிக்கணும், அவ்வளவுதான். அதை நினைச்சிருந்தா அதை தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணி மக்களுக்கு ப்ரூவ் பண்ணிருக்கணும். இந்த இடத்துல தவற விட்டாங்க சார். உண்மை தப்புனா அது தப்பு தான். ஏன்னா இன்னைக்கு இது பேசுறதுக்கு அஜித்குமார் செத்து போயிட்டாருன்றதுனால பேசுறது கிடையாது. இதே மாதிரி இனிமேல் எவனும் கையை அவ்வளவு சீக்கிரம் வச்சிடக்கூடாது. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ நடந்திருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் நம்ம இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கோம், பேசிட்டு மறந்துடுறோம். இப்ப இந்த சிபிஐக்கு கொண்டு போய் கொடுத்தா கீழே இருந்து அந்த கடைசியில இருந்தான் பார்த்தீங்களா, அவன் மட்டும்தான் இப்ப உள்ள இருக்கான். அந்த அஞ்சு பேரும் அவனை முடுக்கி விட்டது, அவனை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தாலே கொடுக்கணும்னு சொல்லி அவன் கழுத்தை பிடிச்சது மேல எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு ஆரம்ப புள்ளி உட்கார்ந்து இருந்திருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அந்த உசுரை அடிச்சு நொறுக்கி புதைச்சிட்டான், எரிச்சிட்டாங்க. புதைச்சிருந்தா கூட திரும்ப தோண்டி எடுத்து ஏதாவது செய்வாங்கன்னு சொல்லி எரிச்சிட்டாங்க.
இப்போ இவங்க அத்தனை பேருக்கும் கிடைக்கக்கூடிய, ஒருத்தனை விடாம அத்தனை பேரும் இதுல சிக்கி உள்ள போகணும். அதுதான் அஜித்குமாருக்கு கிடைக்கிற ஒரு நியாயமான தீர்ப்பு. அவன் நம்பிக்கை அரசு வேலையோ அவங்களுக்கு பணமோ அவசியம் இல்லாதது. அந்த குடும்பத்துக்கு வேணா அது தேவையா இருக்கலாம். ஆனா அந்த மாதிரியே இருக்கிற இன்னும் பல குடும்பங்கள் ஊருக்குள்ள இருக்குது. நினைச்ச நேரத்துக்கு கூட்டி போயிட்டு எவனை வேணாலும் அடிச்சு என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். இப்படி ஒரு சம்பவம் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் கூட வெளியில வந்ததுக்கு அப்புறமும் கூட பல இடங்கள்ல இதே மாதிரி கூட்டி போயிட்டு சரா மாதிரியே அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. எப்ப பயம் வரும்? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அதிகாரத்தோட உச்சத்துல இருந்தாலும், ஒட்டுமொத்த பவரையும் கைக்குள்ள வச்சிருந்தாலும் ஒரு சின்ன தப்பு, இந்த மாதிரி ஒரு உசுறு போயிடுச்சு, அதை பத்தி எந்த கவலை இல்லாம சந்தோஷமா இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சந்தோஷமா இருக்க கூடாது. ஒட்டு மொத்தமா இருக்கிற அத்தனை பேரோட பதவியும் பறிச்சு உள்ள தூக்கி போடணும். போட்டா மட்டும்தான் அவங்களுக்கு இதுக்கு மேல கை வைக்கிறதுக்கு, அப்பாவிகள் மேல அவ்வளவு துணிச்சலா கை வைக்கிறதுக்கு ஒரு பயம் வரும். அதுக்கான டைமு வந்தாச்சு. சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதுக்கு, அசிங்கமா இருந்தாலும் அவமானமா இருந்தாலும் சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதுக்கான ஒரே ஒரு காரணம் அது மட்டும்தான். இதுல உள்ளுக்குள்ள எவன் எவன் எவ்வளவு தூரம் இன்வால்வ் ஆகியிருக்கான் அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பிட்டு. இந்த அஜித்குமார் கொலையில பல பெரிய தலைகளோட இன்வால்மெண்ட் இருக்கு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், இது அத்தனை பேருக்கு இந்த ஒட்டுமொத்த கொலையில இந்த கூட்டா சேர்ந்து பண்ணியிருக்காங்க இல்லையா, இதோட முதல் குற்றவாளி அந்த nikitha. நம்ம எல்லாம் டாக்டர் நினச்சிருக்கோம், அது வந்து டாக்டர் கூட இல்லை, ஏதோ பிஹெச்டி படிச்சிருக்கா. மருத்துவர் மருத்துவர்னு சொல்லி எல்லா கிறித்துவ வேலையும் அது வந்து பார்த்துருக்கு. அது ஃபேமிலியே ஒட்டு மொத்தமாக அப்பேற்பட்ட ஃபேமிலி தான். பொதுவாக இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு திருட்டு கேஸ் வந்துச்சுன்னா ஃபார்மலாக ஒரு என்கொயரி பண்ணுவாங்க. ஃபார்மல், ரொம்ப ஃபார்மலாக. ஐயா நகை காணாம போச்சு, எங்கே வச்ச, ஏது வச்ச, என்னென்ன நகை இருந்துச்சு, அந்த நகைக்கான பில் என்ன, சரி யார் உன் கூட இருந்தா, எதுக்கு நீ இங்கே வந்த, இது எல்லாத்தையும் விட முக்கியமான இன்னொரு கேள்வி, காரில் அவ்வளோ நகையை வச்சுட்டு எதுக்கு கார் சாவி இன்னொருத்தன்ட்ட கொடுத்த, இந்த கேள்வியெல்லாம் வரும். பேசிக்காக ஒரு என்கொயரி. அந்த என்கொயரி ஸ்டேஷனில் நடந்திருக்கு.
போலீஸ் ஆக்ஷன் எடுக்காமலாம் இல்லை, கோயிலேருந்து ஆளை கூட்டிக்கிட்டு போய் அங்கே போலீஸுக்கிட்ட சொல்லி அங்கேயே வந்து அந்த இவர் அஜித்து வந்து இருக்காப்புல, அவர் எடுக்கலை. அப்புறம் எதுக்கு பயம்? எடுத்திருந்தா ஒரு வேளை வந்து வேற ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா அங்கே பம்பிக்கிட்டு நின்று இருக்கலாம், ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். எடுக்கலை, என் மேலே தப்பு இல்லை, என்ன ஏன்டா கூட்டி வர்றிய? எல்லாருக்கும் வரக்கூடிய அதே நியாயமான ஒரு கோபம். தப்பு செய்யாதவனை போய் எனக்கு என்ன பயம்? அதே மாதிரி தான் அங்கேயும் இருந்திருக்காப்புல. ஸ்டேஷன்ல விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க. ஆனா விட்டதுக்கு அப்புறம் சம்பந்தமே இல்லாம ஒரு தனிப்படை வருது. ஒரு தனி அன்னைக்கு சாயங்காலமே வருது. இவ்வளவு சீக்கிரம் ஒரு தனிப்படை எப்படி உள்ள வரும்? ஆனா வந்த ஆளுங்க அத்தனை பேருமே கடைநிலை ஊழியர்கள், கடைசி பங்கு போகும்ல அவங்க தான், வேற யாரும் கிடையாது. அவங்களுக்கு காசு, ஐ மீன் அதாவது காசு இந்த சென்ஸ் கேஸை முடிக்கணும், அதுக்காக வந்து அந்த பத்து பவுன் ப அந்த இதை வந்து ரெக்கவர் பண்ணணும். அதுக்கு ஆளை தூக்கி கொண்டு போயிட்டு இஷ்டத்துக்கு வச்சு, தப்பு கிடையாது. அதாவது யார் மேலே சந்தேகம் இருக்கோ சந்தேகமானவங்களை தூக்கி கொண்டு போய் வச்சு ஸ்டேஷனில் விசாரிக்கிறது முறை. ஆனால் அதை முறையாக பண்ணியிருக்கணுமா இல்லையா? தூ யாரை வேணாலும் தூக்கிட்டு போகிறதுக்கு நீங்கள் என்ன ராஜாவோட ஆட்சியில நடத்திக்கிட்டு இருக்கிய? சேனாதிபதி போங்க, அவனை போயிட்டு மாட்டு தொழுவத்தில் வச்சு நல்லா விசாரிங்க, உண்மை வெளியில் வரட்டும். துபாயில் கூட இப்படிலாம் பண்ண மாட்டாங்கப்பா. துபாயில் மன்னர் ஆட்சி தானே, அதில் கூட வந்து போலீஸ்னா போலீஸு என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலை பார்த்துட்டா அடுத்த இதுக்கே ப்ரொசீஜருக்கே போவாங்க. இவங்க துபாயே மிஞ்சிட்டாங்கன்னு வைங்கள, ஆளை தூக்கி கொண்டு போய் வச்சு இஷ்டத்துக்கு. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, இருக்கிறது அவன் அஜித்குமார் செத்தது கூட ரைட்டு, அதையும் ஏற்றுக்கலாம். ஏன்னா எவ்வளவோ கஸ்டோடியல் டெத்து, எவ்வளவோ போலீஸில் சாவடிச்சிருக்காங்க, அதில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம். மொத முறையாக ஊர் பார்க்க எல்லாரும் கே அவன் அலறல் சத்தம் ஒட்டுமொத்த ஊருக்கே கேட்குது. அங்கிட்டு போய் எங்கிட்டலாம் பார்க்காத, கோயிலுக்குள்ள வச்சு அடிச்சிருக்காங்க சார். அத்தனை பேர் பார்க்க ஒட்டுமொத்த ஊரு சாட்சியா நிக்குது. இவங்க அடிச்சாங்க, சரி இவங்க அடிச்சாங்க, யாரு சொல்லி இவங்க அடிச்சாங்க? சம்பந்தமே இல்லாம வந்துருவாங்களா என்ன? சம்பந்தமே இல்லாம வருவாங்களா என்ன? யாராச்சும் ஒருத்தர் சொல்லி தானே இது கிளம்பி வந்திருக்கணும். கேட்டா அதுக்கு கோர்ட்ல பதில் சொல்லியிருக்காங்க, சோசியல் மீடியால பார்த்தோம், ஆன்லைன்ல பார்த்தோம். ஓ, இப்படித்தான் இப்போ இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துலாம் நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க, சோசியல் மீடியா பார்த்து தான் நீங்கள் வந்து வேகமாக இறங்கி வேலையை பார்க்குறது இல்லையா? ஸ்டேஷனில் இருக்க ஸ்டேஷனில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது, சோசியல் மீடியா மட்டும்தான் கம்ப்ளைண்ட் சார் சொல்லியிருக்காங்க சார். பயங்கர டெக்னாலஜி அப்டேட்டடாக இருப்பிய போலையே. அதில் அவனை அடித்து காப்பாற்றி இருக்கலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? சொல்லி அங்கே உள்ளே இருக்க அந்த ஆறு பேர் உள்ளே இருக்கிறவங்க சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க, ஐயா நாங்கள் கேட்டோம் கொண்டு, ஏன்னா பல்ஸு உயிர் இருக்கு உடம்புல, தூக்கிட்டு போனால் காப்பாற்றிடலாமான்னு கேட்டோம். ஆனால் அதுக்கு எங்களுக்கு ப்ராப்பரான டைமில் பதில் வரல. அவனுக்கு தண்ணி கூட கொடுக்கல அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்கிறாங்க தண்ணி கொடுக்கல, அவன் உடம்பு அஷ்ட கோணலாக இருந்துச்சு, தண்ணி கொடுத்தா எங்கே ஏதாவது ஒரு இடத்துல போய் அடைச்சிக்கிட்டு உசுறு போயிருமோ அப்படின்னு நினச்சி தண்ணி கொடுக்கல. ஆனால் கூட இருந்து பார்த்தவங்க சொல்கிறாங்க மிளகா பொடியை கரைச்சி தண்ணியை உள்ளே ஊற்றிருக்க. என்ன நடந்துச்சுன்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சார் உண்மை முழுசாக தெரியும். அதான் இப்போ குற்ற உணர்ச்சி ஃபீல் பண்ணுறாங்க அங்கே உள்ள இருக்க அந்த அஞ்சு பேரும். அடிக்கிறப்ப ஒரு சக மனுஷன் அவன் அவன் மேல, அதாவது சார் இப்போ ஒரு கேஸ் ஒன்று வருதுன்னா அந்த கேஸில் இவன் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கானா இல்லை ஃபர்ஸ்ட் டைமா? ஏன் பா அதாவது முதல் இதுக்கு முன்னாடி இந்த வேலையை பார்க்காதவன் எப்பயுமே பார்க்க மாட்டான்னு சொல்ல முடியாது. மனுஷன் மனுஷன் டபக்குன்னு மாறும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே எதுக்கா இந்த ட்ரீட்மெண்ட்டு எந்த லெவலில் இருக்குன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒருத்தன் இந்த தொடர்ந்து ஒரு விஷயத்தை, ஆனால் அவனுக்கெல்லாம் ராஜமரியாதை கிடைக்கும் சார். ஏன்னா அவனுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு ரிலேஷன்ஷிப்பே பில்ட் ஆயிருக்கான். ரிப்பீட்டடாக இந்த விஷயத்த பண்ண, இதை ஒரு தொழிலாக பண்ணுறான்ல, ப்ரொஃபஷ்னல் தீஃபாக இருக்கான்ல, அவனுக்கெல்லாம் வந்து ஸ்டேஷனில் தனி மரியாதை உண்டு. அவன் ஏதோ வந்து அதை வந்து ஒரு இது மாதிரி இந்த நம்ம இந்த பீச் ஓரமாக ரிசார்ட்டுக்கெல்லாம் போவாங்கல்ல அந்த மாதிரி அது அவனுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஏரியா. பயமே இருக்காது அவனுக்கு. ஸ்டேஷனை பற்றியும் பயம் இருக்காது, கேஸை பற்றியும் பயம் இருக்காது, ஜெயிலை பற்றியும் பயம் இருக்காது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தன் எடுக்கலான்னு வச்சுங்களேன், அவனுக்கு ரெண்டு அடி அடித்தா போதும், உண்மையை சொல்லிடுவேன். அவன் அடியே வாங்க மாட்டான், தாங்கவும் மாட்டான். அவனை கூட்டி கொண்டு வச்சு அவ்வளவு தூரம் அடிச்சும் அவன் பண்ணலை. அவன் மேலே என்னடா கேஸ் இருக்கு? ஊரில் இருக்கிறவங்க சார், அவன் ஒரு கோயில் செக்யூரிட்டி சார். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஜாப்பாகவே இருந்தாலும் அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு. அங்கே இருக்கிறவனை அவ்வளோ சீக்கிரம் கொண்டாந்து அதில் உள்ளே வச்சிருவாங்களா என்ன? அதுவும் கோயிலுக்குள்ள செக்யூரிட்டி. நகையை திருடணும்னா அவன் காரில் வர்றவங்க நகையை திருடுவான். திருடணும் முடிவு பண்ணிட்டான் அப்படியா திருடுவான்? யோசிச்சு பாருங்களேன். அவன் மேலே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இதுக்கு முன்னாடி அவன் ஹேபிச்சுவல் அஃபண்டர் கிடையாது. முதல்ல அவன் அஃபண்டரே கிடையாது. இருந்தாலும் எதுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆள், nikitha. எத்தனை கல்யாணம் பண்ணுச்சுன்னு தெரியல. கல்யாணம் பண்ணவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் நைட்டே கிளம்பி ஓடிடுச்சு அந்த அம்மா. பெரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்கு சார், பெரிய கிணறு அது.
அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு அம்மா, ஏகப்பட்ட மோசடி. அந்த அம்மா முதல்ல, அதாவது ஃபர்ஸ்டே அந்த அம்மா ஒரு பேட்டியை கொடுத்துச்சு. பொதுவாக நகையை திருடு போனவங்க பேட்டி கொடுக்கறது எப்படி கொடுப்பாங்க யோசிச்சு பாருங்க. கதறி அழுது ஐயையோ இப்படி ஆயிடுச்சு. ஆனால் இந்த அம்மா ஏதோ கைதாக கூடாத வழக்கில் கைதான மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு பேட்டியை கொடுக்குது. நீ தானம்மா பாதிக்கப்பட்ட, உன் ஃபேஸு ஊருக்கு அன்னைக்கு யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் தெரிஞ்சு வெளியில வர்றாங்க. ஏ இதுவாயா, இது ஒரு சரியான சிரிக்கி குடும்பமாச்சு. நான் சொல்லல, சொல்றாப்புல மாறனே பாவம் வெக்கத்தை விட்டு சொல்லியிருக்காரு, என்னைய ஏமாற்றிட்டாங்கடா ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு நைட்டு தாண்டா கூட இருந்தா பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டு. சார் அவர் சொல்றாரு, பொதுவா இந்த மாதிரி விஷயங்களை வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா அவரு இப்படி ஒரு ஆளை எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும். அவர் அவருக்கு நடந்ததை பத்தி அவர் கவலையே படலை. அது அவர் மறந்து இருப்பார்னு வைங்கள. ஏமாறுறது எல்லாருமே ஏமாறுறது தான். ஏமாற ஏதாச்சும் ஒரு சமயத்துல ஏமாறுவான். ஆனா இதை கொண்டாந்து வெளியில சொல்லியிருக்காரு பாருங்க. ஆனா அப்பேற்பட்ட ஒரு திருட்டு கோழி அது, பெரிய திருட்டு கோழி அது. அது பல வருஷமா இந்த வேலைகளை பார்த்துருக்கு. அதால பாதிக்கப்பட்டவங்க தனியா வந்து ஒரு பேட்சே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. வேலை வாங்கி தரேன்னு சொல்றது, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது, அப்புறம் வீட்டை விற்க போறேன், எனக்கு அவரை தெரியும், காரியம் முடிச்சு தரேன், என்னென்னமோ சொல்லி எவ்வளவு தூரம் ஒவ்வொருத்தன்ட்டையும் காசை வாங்கிட்டு ஏமாற்ற முடியுமோ வாங்கிட்டு அத்தனையும் ஊருக்குள்ள தெரிஞ்சிருக்கு. கேஸ் எவ்வளவோ போயிருக்கு, பெட்டிஷன்ஸ் எவ்வளவோ போயிருக்கு. ஆனா எந்த ஒரு பெட்டிஷன்ஸ்லையும் அதுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் கூட எடுக்கல. கிட்டத்தட்ட இது ஊருக்குள்ள நல்லா ஜம்பமா வலம் வர்ற ஒரு கொள்ளைக்காரி, அவ்வளவுதான். ஊரால ஒண்ணுமே பண்ண முடியல இவங்களால. ஏன் சொந்தக்காரங்களையும் சேர்த்து ஏமாத்தி இருக்கு சார், சுத்தி இருக்கிறவங்களையும் நான் முடிச்சு தரேன். ஆனா இது போலீஸுக்கு நல்லாவே தெரியும். இது முத முறை இல்லை, இது நிறைய முறை இந்த மாதிரி நகையை காணாங்க நகையை காணுன்னு சொல்லி உண்மையில நகை காணாம போச்சா என்னன்றது தெரியல. ஆனா அது சொன்னதுக்கு மேலேயே பல இடங்கள்ல நகைகளை ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு பவுன் காணாம போச்சுன்னா பத்து பவுனா கூட திரும்ப வந்திருக்கு, அதுவும் வாங்கி உள்ள வச்சிருக்கு. என்ன காரணம்ன்றது தெரியல. அந்த அம்மா சொல்ற வருஷன், நான் யாரையுமே வந்து துன்புறுத்த மாட்டேன், செய்ய மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன், ஒரு பொண்ணா இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க அந்த விக்டிம் கார்டு. பொண்ணா இருந்து அந்த விக்டிம் கார்டு தான் அடுத்தடுத்து எல்லாத்தையும் கொண்டாந்து சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு, இந்த அம்மாவோட அப்பா சப் கலெக்டராக இருந்திருக்காரு. ஒட்டுமொத்த ஃபேமிலிக்குமே இதே வேலையாக தான் இருந்திருக்கு. பார்க்குறது தான் கவர்மெண்ட் ஜாப்பு, பகலில் கவர்மெண்ட் ஜாப்பு, ராத்திரியான களவாணி ஜாப்பு. ஏதாச்சும் ஒரு விதத்தில் எங்கேயாச்சும் யாரையாச்சும் ஏமாற்றி வாங்கி உள்ளே தூக்கி போ. இந்த இதில் வேற அது சொல்லுது, என்னைய பற்றி மீடியாவில் பயங்கரமாக பே தப்பு தப்பாக பேசுகிறாங்க, பண்ணதை தான் பேசுகிறாங்க, நீ பண்ணதெல்லாம் தப்பாக இருக்குன்னு பேசுகிறாங்க, அவ்வளோதான். வேற எதுவும் உங்களை பற்றி குறிப்பிட்ட இதில் வந்து யாரும் பேசணுன்றதெல்லாம் கிடையாது. இப்போ என்ன பிரச்சனையாச்சுன்னா, ப்ராப்பராக ஒரு வேளை இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தா இந்த உசுரும் போயிருக்காது, இது யாருன்றது முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அந்த கமாண்டிங் செயினை உடைச்சிட்டாங்க, அதுதான் இதுக்கு முக்கியமான காரணம்ன்றாங்க. ஒருவேளை ப்ராப்பராக அந்த செயின் மூலியமாகவே அந்த கமாண்ட் வந்துருந்துச்சுன்னா மேபி இதை பற்றி இடையில எங்கேயாச்சும், ஏன்னா ரெண்டு பக்கமும் விசாரிக்கணும்ல, ஒரு கம்ப்ளைண்ட் உண்மையா பொய்யான்னு முதல்ல தெரியணும், அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இவங்க வாய்மொழியா வந்த கம்ப்ளைண்ட்டையே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு வளாசிட்டாங்க. அந்த அளவுக்கு என்ன, எதுக்காக இந்த அளவுக்கு கொடூரமா தாக்கியிருக்காங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், நகை காணா போச்சு, நகையை ரெக்கவரி பண்ணணும். உண்மையிலேயே நகை காணா போச்சா தெரியாது, அந்த நகை இருந்ததா தெரியாது. இப்போ வரைக்கும் அந்த நகை வரல சார். அந்த நகை மொதல் குற்றவாளியே அதுதான், அதை போயிட்டு அரெஸ்ட் பண்ணுங்கடான்னா எங்கேயும் இது வரைக்கும் அதை பிடிச்ச மாதிரி செய்தியே இல்லை. பார்க்கிறவங்க கூட ஐயா இந்த இடத்துல காசாகி போயிட்டு இருக்கு, வந்தீங்கன்னா கப்புன்னு பிடிச்சிடலான்னா அதுக்கும் கூட எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கலையே. அப்படி அந்த nikitha யாரை தான்ப்பா வச்சிருக்கு? ஐ மீன் ஃப்ரெண்ட்ஷிப்ல யாரை தான் வச்சிருக்காது? எனக்கு ஒன்னே ஒன்று புரியல. இதனால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அவமானம். தமிழ்நாடு சிஎம் சாரி கேட்கிறார். தமிழ்நாடு போலீஸ் மேல எல்லாருக்கும் ஒரு விதமான மட்டமான எண்ணம் வந்துருச்சு. இதை நீங்க இல்லைன்னா சொல்லவே முடியாது, எதை வச்சு அழிக்கவும் முடியாது, அதை மறைக்கவும் முடியாது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி நிக்கிதான்ற அந்த பொம்பளை மேல உங்களுக்கு யாருக்கு அவ்வளோ பெரிய அக்கறை? ஐயா ஸ்டாலினை விட பெரிய ஆளான்னு இந்த nikitha. இதை காப்பாத்துறதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டையுமே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறது பரவாயில்ல இந்த நிக்கிதாவுக்கு. அப்படி என்னதாயா அந்த nikitha பண்ணுச்சு? இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அஜித்குமார் இறந்ததுக்கு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் காரணம் காரணம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இங்க எப்படி? நீங்க தான் அந்த கமாண்டையே ஃபாலோ பண்ணலையே. கரெக்டா ஒன்னாவது படி, ரெண்டாவது படி, மூணாவது படின்னு போயிருந்தா அந்த இதுக்கு வந்து சொல்றதுக்கு நியாயம். நீங்க தான் ஒரே ஜம்பில் பன்னெண்டாவது படிக்கு போய் நின்றுட்டியல்ல. யோசிச்சு பாருங்க, அங்க லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கே தெரியல இப்படி ஒரு டீம் வந்து இறங்கி விளையாண்டுருக்குன்ட்டு. கடைசி நேரத்துல தான் தெரியுது. அவங்க அம்மா போய் மத்தியானம் சாப்பிட வராத புள்ள எங்கே போயிட்டான்னு தெரியலன்னு சொல்லி கோயிலுக்கு போய் பார்த்துருக்காங்க. கோயில் ஆள் இல்லை, ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்காங்க. ஸ்டேஷன்லையும் தகவல் தெரியல, ஒரு இளவும் சொல்லல. இதெல்லாம் வந்து வெளியில யாருக்கும் தெரியாமலா இருக்கும்? தெரிஞ்சும் வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்திருக்காங்க மேலேருந்து கீழே வரைக்கும்.
மேலே இந்த ஐஏஎஸ் அதிகாரி செக்ரட்டரியேட்ல இருக்கிற அதெல்லாம் இவங்க எல்லாம் ஒன்றும் பெருசாலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரெக்கமெண்டேஷனுக்கு போகிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ரெக்கமெண்டேஷன் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் தான் வேலை சீக்கிரம் ஆகுன்றது எல்லா இடத்துலையுமே தெரிஞ்சது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்க பார்த்து பண்ணுங்க, இதுதான் வரும். ஆனால் முழுக்க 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 யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்க பண்ணுறது தான் எல்லாம் உண்மை. அதுதான். இப்போ இந்த கேஸ் கோர்ட்டில் போய் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஐம்பது இடங்கள்ல காயங்கள் சார், சிகரெட்டில் சூடு வச்சுருக்காங்க சார். என்கொயரி இப்படியெல்லாம் என்கொயரி இதை இப்போ கோர்ட்டில் கூப்பிட்டு கேட்பாரு, உங்களுக்கு சிகரெட்டை ஒரு வெப்பனாக கொடுத்துருக்காங்களா என்ன, லத்தி கொடுத்துருக்காங்க, துப்பாக்கியுமே கொடுத்துருக்காங்க, சிகரெட்டு எந்த இடத்துல போலீஸோட ஒரு ஆயுதமாக வருது சொல்லு கேட்பாங்கல்ல. சை இது இந்த சைக்கோ ஹஸ்பண்டு இந்த பொண்டாட்டிகளை வந்து சில நேரத்தில் சூடு அப்படி பக்கத்தில் அப்படியே சுட்டு சுட்டு விளையாடுவாங்க இல்லை, அந்த மாதிரி எதுவும் நினச்சிட்டாங்களா என்னன்றது தெரியல. இவ்வளவு இடங்கள்ல காயம் எப்படி சார் வரும் முதல்ல அது புரியல. அந்த அளவுக்கு உடம்புல அடிதாங்கிற அளவுக்கு அவனுக்கு எங்கே தெம்பு இருந்துச்சுன்னு தெரியல. இதயத்தில் ரத்த கசிவு, மூளையில ரத்த கசிவு, பல இடங்கள்ல ரத்த கட்டு. அவன் செத்துட்டான் அப்படின்றத பக்கத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்கல்ல. ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கேஸில் உண்மையிலேயே சிபிஐ ஒரு பக்கம் விசாரிக்கட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட் சைலண்டா இதுக்கான எல்லா உதவியும் செஞ்சு எப்படி இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து அஞ்சே மாசத்துல வாங்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி அஞ்சே மாசம் இல்லை, அதுக்கு முன்னாடியும் கூட வாங்கி கொடுக்கலாம். முழு ஒத்துழைப்பை கொடுத்து எவன் அவன் இன்வால்மெண்ட் இதுல இருந்துச்சோ ஒருத்தனை விடக்கூடாது. ஒருத்தனை விடாம அத்தனை பேரையும் உள்ள புடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உண்மையிலேயே நியாயமா எல்லாருக்கும் நடக்கணும்னு தோணும். சார் போலீஸை கண்டா பொதுமக்களுக்கு பயம் இருக்கு சார், ஆனா பொதுமக்களை கண்டா போலீஸ்க்கு பயம் இருக்கான்றது தெரியல. அது நம்மளையெல்லாம் பார்த்தா ஏதோ என்ன சொல்ல அடி வாங்குறதுக்குன்னே பிறந்தவங்க மாதிரி இஷ்டத்துக்கு கூட்டி கொண்டு போய் தாளிச்சு அனுப்புவாங்க பல இடங்களை. எல்லா போலீஸையும் சொல்லலை, ஆனா தொண்ணூறு சதவீதம் மனநிலைமை எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கு. நம்மளை எவன்டா என்னடா பண்ண முடியும்? ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் சார் ஸ்கூட்டி காணுன்ற புள்ளைய அந்த ஸ்கூட்டியை திருப்பி தரேன் என் கூட படுகிறியான்னு கேட்குறான். அவனை நம்ம என்ன பண்ணோம்? அதிகபட்சம் போனால் சஸ்பெண்ட் பண்ணுவோம், தூக்கி கொண்டு போய் வேற எங்கேயாவது இடம் மாற்றுதல் பண்ணுவோம், அவ்வளோதானே. அவன் மேலே நம்ம ஆக்ஷனே எடுக்க முடியாதுல்ல கடைசி வரைக்கும். அவன் அவனுக்கு இருக்கிற ஏன்னா இந்த செய்தி ஹார்ட்டாக இருக்கும்போது மட்டும்தான் ஹார்ட்டை டச் பண்ணும். கூல் ஆயிட்டா அதுக்கப்புறம் தூள் ஆகிடும், முடிஞ்சு, அந்த கேஸே இருக்காது, நமக்கு ஞாபகம் இருக்காது. ஒன்றும் இல்லை, ஒரு ஆறு மாதம் கழிச்சு அஜித்குமார் ஒருத்தர் மனசு நமக்கு ஞாபகம் இருக்குமா என்ன? இப்படி அநியாயமாக அடிச்சே கொண்டுட்டாங்கன்ற நினப்பு நமக்கு இருக்குமா என்ன?
தெரியல சார். இது இல்லாதவங்களை வச்சா எப்போ வேணாலும், அதாவது பெரிய பெரிய ஆளுங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் நல்லா இருக்கலாம், அவங்களுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, பத்து பவுனை திருட்டான்னு சொல்லி இந்த அடி அடித்து சாவடிச்சிட்டான். இல்லை, நிதி நிறுவனம் நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, ஆயிரம் கோடி ரூபாய் சுருட்டு ஓடுறாங்க, நூறு கோடி ரூபாய் ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு கோடி ரூபாய் சுருட்டிட்டு ஓடிடுறாங்க. எவன் மேலேயாவது கையை வைக்க முடியுமா உங்களால்? இல்லை, இது வரைக்கும் எங்கேயாச்சும் திருட்டே நடக்கலையா தமிழ்நாட்டில்? திருடினவங்க அத்தனை பேரையும் இப்படித்தான் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கீங்களா? இல்லை பறி கொடுத்த அத்தனை பேருக்கும் திருப்பி அந்த ரெக்கவரி எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருக்கீங்களா? பல ஸ்டேஷன்ல கண்ணு முன்னாடி கேட்டிருக்காங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நகையை திருப்பி தர்றேன், நமக்கு எவ்வளோ தருவேன்? இதுவும் நடந்திருக்கு, நடக்குது, இது எல்லாமே நடக்குது. நாமளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், நாம பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ஏன்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியவங்க, இதை கண்டிக்க வேண்டியவங்க கண்டுக்காம இருந்தாங்கன்னா காணாம போயிடுவாங்க. நல்லா பார்த்துங்க. கோர்ட்டு இந்த கேஸை ரொம்ப தீவிரமாக எடுத்திருக்கு. ஏற்கனவே கோர்ட்டு சொல்லியிருக்கு, இந்த கையை உடைக்கிற கலாச்சாரம், காலை உடைக்கிற கலாச்சாரம், இதையெல்லாம் கோர்ட்டு சொல்லியிருக்கு தப்புன்ட்டு. ஆக்சுவலி நமக்கு அது வந்து தப்பாக தெரியல, உண்மையிலேயே உடைக்க வேண்டியவங்களுக்கு உடைச்சு தான் ஆகணும், அதுதான் நல்லது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறாங்க, நம்ம தான் ஈஸியாக உடச்சி போடுறாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அஜித்குமாரோட ஒரு கேஸு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் இப்போ வந்து வேலிடேட் பண்ணுது தராசில். இது நல்ல அரசா இல்லை இது வந்து ஒரு மோசமான கையில் நம்ம மாட்டியிருக்கோமான்ட்டு. இது நல்ல கை தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல அரசாங்கம் இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். பண்ணால் அவங்களுக்கு நல்லது, அவ்வளோ. நன்றி.